Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பத்தே நிமிஷத்தில் ரெடியாகக்கூடிய ஒரு சூப்பரான, அது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. பன்னீரை வச்சு சூப்பரான ஒரு பன்னீர் பரோட்டாவும் ஒரு மினி பரோட்டாவும் எப்படி செய்யலாம் அப்படின்றத வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கலாம். இந்த பன்னீரை இந்த மாதிரி நல்லா பொடியாக திருவி வச்சுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே டீஸ்பூன் அளவுக்கு கார்லிக் பவுடர் சேர்த்துக்கோங்க. கார்லிக் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் வேணாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. நான் ஆல்ரெடி சப்பாத்தி மாவை நல்லா பிசைஞ்சு அரை மணி நேரத்துக்கு அந்த மாவை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். நார்மலாக நம்ம எப்போவுமே தேய்க்கிற மாதிரி சப்பாத்தியை நல்லா தின்னாக தேய்ச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சதுக்கப்புறம் இதில் நம்ம செஞ்சு வச்ச பன்னீரை சேர்த்துடலாம். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க இந்த பன்னீர் பரோட்டா. நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இதை அப்படியே மெதுவாக ரோல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கார்னர்லேயும் நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. ஸ்டஃபிங் எதுவுமே வெளியே வராது. அதுக்கப்புறமா கத்தியை வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஈவனாக எல்லா இடத்துலையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பீஸை எடுத்து அப்படியே உள்ளங்கையில் வச்சு நீங்கள் ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம செஞ்சு வச்ச மினி பன்னீர் பரோட்டாவை அப்படியே நீங்கள் அடுக்கி வச்சுருங்க. தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் அப்படியே இதை எல்லாத்தையும் திருப்பி போடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாக இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் சூப்பராக நம்மளுக்கு இந்த mini paneer paratha ரெடி ஆயிரும். குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக நார்மல் பன்னீர் பரோட்டா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? இப்போ நான் சப்பாத்தி மாவு கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி கையால் ரவுண்ட் ஷேப்பில் திரட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திரட்டினதுக்கு அப்புறம் உள்ளே நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங்கை வந்து சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு உங்களால் நான் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த இந்த ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வராமல் இருக்கிற அளவுக்கு சுற்றி மாவை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா உருண்டையாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி ஈவனாக தேய்ச்சிடலாம். எந்த அளவுக்கு உங்களால் தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தேய்ச்சாச்சு. இதை வந்து நம்ம தவாவில் போட்டுடலாம். இப்போ தவா நல்லா காஞ்சிருச்சு. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச பன்னீர் பரோட்டாவை சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும் அடியில். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு பக்குவமாக பொன்னிறமாக இந்த பன்னீர் பரோட்டாவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக பட்டரை தடவுனீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த பன்னீர் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கான ரெசிபியான மினி பன்னீர் பரோட்டாவும் இந்த நார்மல் பன்னீர் பரோட்டா ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.